நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு வச்சுங்களேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் பக்கத்தில் லைக்ஸ் பட்டன் இருக்கும், அதை தட்டி விடுங்க. லைக்ஸ் போட்டால் காசு வருமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, காசுலாம் வராதுங்க. ஆனால் இந்த யூடியூப் ஆனது லைக்ஸ் போட போட இது நல்ல வீடியோ போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல பேருக்கு காட்டும், நம்முடைய கருத்தும் இன்னும் சில பேருக்கு போய் சேரும் என்பதற்காக தான் லைக்ஸ் போட சொல்கிறேன். அதற்கு பிறகு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, திரும்பிய பக்கமெல்லாம் தர்ம அடி, திக்கு தெரியாத காட்டில் திருமாவளவன். விசிகவினருடைய அடிதடி கலாச்சாரத்தினால் அதிர்ந்து போயிருக்கிறாரு அண்ணன் tholthirumavalavan. ஏன்னா திருமாவளவன் அவர்களை ஆதரிக்க முடியாத நிலையில தான் திமுகவினரும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அண்ணன் திருமாவளவன் அவருடைய சர்ச்சையான பேச்சுக்களும் அவங்க தொண்டர்கள் நடந்து கொண்டுகின்ற செயலும் இன்னைக்கு திமுகவுடைய தவறுகளை மூடி மறைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் அண்ணனுடைய செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் ஏற்பட ஏற்பட அவருடைய மரியாதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக குறையுது. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு சில கட்சிகளை குறிவைத்து விமர்சனம் பண்ணுறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்காரங்க திருமாவளவன் அவருடைய இரட்டை நிலைப்பாடும் வன்முறைத்தனமான பேச்சும் வீடியோவை எடுத்து போட்டுடுறாங்கப்பா. அது மட்டும் கிடையாது, உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா தலைப்பை பொறுத்த வரைக்கும் திரும்பிய பக்கமெல்லாம் தர்ம அடி அப்படின்னு தலைப்பு போட்டிருந்தா ஏதோ கட்டையாலேயோ கையாலேயோ அடிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமே கிடையாதுங்க. கொள்கை ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா தர்ம அடி வாங்குறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லை, அரசியல் களத்தில் நம்ம ஐயா எடப்பாடியை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் எடப்பாடி எடப்பாடி என்று தான் சொல்லுவோம், சசிகலா என்று தான் சொல்லுவோம், டிடிவி என்று தான் சொல்லுவோம், ஓபிஎஸ் என்று தான் சொல்லுவோம். ஆனால் ஐயா முதல்வர் அண்ணா உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் tholthirumavalavan அப்படின்னு தான் சொல்லுவோம். அதை நீங்களும் கூட கேள்வி கேட்டிருப்பீங்க, எடப்பாடிக்கு மட்டும் என்ன எடப்பாடின்னு பேர், ஆனால் tholthirumavalavan அவர்களுக்கு மட்டும் என்ன அண்ணன் tholthirumavalavan? அவரையும் சாதாரணமாக அழைச்சிட்டு போகலாமே. முதலமைச்சராக இருந்தவர் கட்சிக்கு பொதுச்செயலாளர் இருக்கின்றார், அவரை எடப்பாடிங்கிற, ஆனால் tholthirumavalavan மட்டும் எதுக்கு அண்ணேன்னு சொல்கிற அப்படின்னு பல பேர் நீங்களும் கேட்டிருக்கீங்க. நான் அதுக்கு பதில் சொல்லலை, இப்போ நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா தலைப்பை பொறுத்த வரைக்கும் கடினமான தலைப்பாக இருப்பதனால யாராவது தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதற்காக தான் இந்த விளக்கம். பாருங்க, நம்ம அண்ணன் மீது எப்போதும் நமக்கு மரியாதை உண்டு. 2015 இருந்தே நம்ம அண்ணனை ஆதரித்து கொண்டு இருக்கின்றோம். எதற்காக ஆதரிக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, திராவிடம் ஆட்சி கட்டலுக்கு வந்த பிறகு சாதி ஒழிப்பு போராளிகள் எல்லாம் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. சாதி ஒழிப்பு போராளி என்றாலே வந்து இன்னைக்கு பெரியார் தானுங்க. பெரியார் எந்த அளவுக்கு சாதி ஒழிச்சார் என்ற விஷயமானது இன்னைக்கு விமர்சனத்துக்குள்ளாக இருக்குதுங்க. சாதி ஒழிப்புக்கு போராடினது பெரியாரும், ஆனால் அதற்கு முன்பாக எங்கள் முன்னோர்களும் நிறைய பேர் சாதி ஒழிப்புக்காக போராடி இருக்கிறாங்க.
பட்டியல் இனத்தை சாராத பல தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாதி ஒழிப்புக்காக போராடி இருக்காங்க. பட்டியல் இனத்தில் இருந்த தலைவர்களும் சாதி ஒழிப்புக்காக போராடி இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் எங்க இனம் தமிழ் இனம். ஆனால் திராவிடம் வந்த பிறகு அவர்களையெல்லாம் மூடி மறைச்சிடுச்சு. அயோத்திதாச பண்டிதர், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா, அதுக்கு பிறகு இமானுவேல் சேகரன், இப்படியாப்பட்டவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடத்தால் பின்தள்ளப்பட்டு பெரியாரை முன்னிறுத்தி போட்டாங்கோ. பெரியாரை முன்னிறுத்தினாதான் திராவிடம் வெற்றி பெறும். ஆனால் தமிழ் போராளிகளை சாதி ஒழிப்பு முன்னோர்களை வந்து முன்னிறுத்தினாங்கன்னா திராவிடத்துக்கு எவன் ஓட்டு போடுவான்? அதனால் நம்ம அடையாளங்களை பின்னுக்கு தள்ளிட்டாங்களே. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை முன்னெடுத்து செல்வார் அப்படின்னு நினச்சி தான் அவரை நாம் ஆதரித்தோங்க கடந்த காலங்களில். ஏன்னா தமிழ் தேசியம் பேசினார், திராவிடத்துக்கு எதிராக இருந்தார், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தார், காங்கிரஸை வசைப்பாடினார். இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்களை நமக்கு உடன்பாடுடன் இருந்தது. தமிழர் நிலத்திலிருந்து ஒரு தமிழன் சாதி ஒழிப்புக்காக வந்திருக்கிறான். எத்தனையோ தலித்திய தலைவர்கள் இருந்தாலும் சரி, மீண்டும் திராவிட கட்சிகள் இடத்துல போய் ஐக்கியமாயிடுறாங்க. ஆனால் திராவிட கட்சிகளுடன் போய் சேர்ந்தாலும் திராவிட கட்சியினுடைய செயல்களை எதிர்க்கின்றாரு, தவறுகளை சுட்டி காட்டுகின்றார், தனித்த அடையாளமாக இருக்கின்றார். அதனால அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை ஆதரிப்பது தப்பில்லை அப்படின்றதுனால தான் 2017 அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஆதரித்து வீடியோ போட்டுக்கிட்டே வந்தேங்க. அப்புறம் 2020 காலகட்டம் கடைசியில் நினைக்கிறேன், யூடியூப்புக்கு வந்த பிறகு அன்றையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அண்ணன் தொல் திருமாவளவன் அப்படின்னு தான் நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். மரியாதை குறைவாக நம்ம பேசுனது கிடையாது. ஆனால் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியாக ஆதரிக்கிறோம், ஆனால் கருத்தியல் ரீதியாக முரண்பட்டு நிற்கிறோம். ஏன்னா அப்பட்டமாக திராவிடத்துக்கு ஆதரவு தருகின்றார். பெரியார் தான் சாதி ஒழிப்புக்கான முன்னோடி போன்றோம், அவரை தாண்டி வேற யாருமே இல்லை என்பது போல அவர் பேசுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால தான் கருத்தியல் ரீதியாக முரண்படுகின்றோம். இப்போதும் நாம கருத்தியல் ரீதியாக தான் முன்வைக்கிறோம். அதனால தான் இந்த விளக்கமே அளிக்க வேண்டியதாக இருக்குது. ஏதோ அண்ணனை பற்றி தப்பாக பேசிட்டோம் என்று அவங்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன் அவங்களுக்காக பயந்துட்டியா அப்படின்னு கேட்டால், நான் மட்டுமா பயப்படுறேன்? இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய சீமான் கூட அண்ணனுடைய செயலை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்க பயப்படுகின்றார். நான் ஒன்று சொல்ல போவ அது தப்பாக போயிடும், குடும்ப சண்டையாக வந்துடும் அப்படின்னு நம்முடைய சீமான் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார். அவருடைய கருத்தை நீங்கள் கேட்டு வந்துருங்க. அந்த கருத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை சிறுமைப்படுத்தக்கூடிய கருத்து நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன்.
திருமாவளவன் அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல. இது எங்க அண்ணன் இதுல நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்ப நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறா சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்க நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்லை. அது குடும்ப சண்டையா மாறிடும். வேற ஏதாவது சொல்ல.
சீமான் பாருங்க எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கார். அந்த நிகழ்வு தொடர்பாக அவரால் கருத்தே தெரிவிக்க முடியல. இத்தனை ஆண்டு காலம் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கருத்தியலை கருத்தியல் ரீதியாக அணுகணும்பா, யாரும் வன்முறை பக்கம் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரோ என்னமோ தெரியல. ஆனால் வழக்கறிஞர் மீது வாகனம் மோதனது தொடர்பாக சரினோ தப்புனோ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் தனி கட்சி தொடங்கி 13 வருஷம் நடத்துகின்ற நம்ம சீமான் அவர்களால் கூட தைரியமாக பதில் சொல்ல முடியலை. ஒருவேளை அங்கே நடந்தது தப்புன்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், விசிகவினரும் திருமாவளவன் அவர்களும் கோச்சுக்குவார். திருமாவளவனுக்கு எதிராக பேசிவிட்டாரா அப்படின்னு சொல்லிவிட்டு பட்டியலின சமூக மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சீமானுக்கு எதிராக திரும்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவரே தயங்குறார். அங்கே நடந்தது தவறா சரியா நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை ஒருவேளை அங்கே திருமாவளவன் அவர்கள் நடந்து கொண்டது சரின்னு சொன்னார்னு வச்சுங்களேன், அந்த வழக்கறிஞர் சமூகமானது சீமானுக்கு எதிராக திரும்பிடும். அதனால இந்த விஷயத்துல சீமானை பொறுத்த வரைக்கும் கருத்தே சொல்லாம எஸ்கேப் ஆகிறாரு அப்படின்னா அந்த இடத்துல நடந்ததை ஆதரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றார். அங்க நடந்தது நல்லதுன்னு சொல்ல முடியல, கெட்டதுன்னு சொல்ல முடியல. சொன்னா விசிகவினர் எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு தான் அரசியல் மையப்படுத்தி இருக்கின்றார் அண்ணன் tholthirumavalavan. அது மட்டும் இல்ல, அங்க நடந்த சம்பவம் நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தான் சொல்றார். அங்க நடந்த விஷயம் தப்புன்னு தான் சொல்றார். ஆனா அவரால் நேரா சொல்ல முடியல. எப்படி மறைச்சு சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் அதுல கருத்து சொல்ல போனேன்னு வச்சுங்களேன், அது குடும்ப சண்டையா மாறிடும் அப்படின்னு சொல்றார் சீமான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க நடந்து கொண்ட விதம் திருமாவளவன் அதிருப்தியை தான் எனக்கு தந்திருக்கிறது. விசிகவினர் அந்த வழக்கறிஞர் அடித்தது தப்பு தான் அப்படின்றத சூசகமா சுட்டி காட்டுறார். நான் நியாயத்தை தான் பேசுவேன், ஆனா அது எங்க குடும்பத்துக்குள்ளேயே சண்டையை உருவாக்கிடும். அதனால நியாயமோ அநியாயமோ அதில் கருத்து சொல்ல விரும்பல, வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறார். ஸோ நியாயத்தை பேசினா விசிகவினரை பொறுத்த வரைக்கும் கோபம் அடைவாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க தொண்டர்களை வந்து பார்த்தீங்கன்னா முதிர்ச்சியாக வளர்த்துருக்கிறார் அப்படின்றது சீமானுடைய மறைமுகமான கருத்தாக இருக்கிறது. ஜனநாயக பூர்வமாக அதை எடுத்துக்க மாட்டாங்களே. அங்கே நடந்து கொண்டது தவறுதான். ஒரு தலைவன் இறங்கி ஏம்பா நடந்து நடந்து போச்சு போ சாரி அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் சாரி என்ற ஒரு வார்த்தையில் இத்தனை விஷயங்களை முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். ஆனால் அந்த முற்றுப்புள்ளி வைக்காத காரணத்தினால இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுடைய இரட்டை நிலைப்பாடும், தொண்டர்களிடத்துல ஒரு மாதிரி பேசுறதும் பிரஸ்ஸில் ஒரு மாதிரி பேசுறதும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரும்பிய பக்கமெல்லாம் திருமாவளவனுக்கு எதிர்ப்பு தான் கிளம்பி இருக்குது. உண்மையாகவா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்க.
இவ்வளவு நடந்த பிறகும் நேற்று நீங்க பேசுறப்ப அவர் வாங்கின அடி பத்தாது,
அடிபட்டாதான் சொல்லல, அடிபட்டாதான் சொல்லல, அதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் சொல்ல கிடையாது.
உசுப்பேத்துற மாதிரி இல்லையா?
அடிபட்டான்னு சொல்ல, இவங்க 4 தட்டு தட்டினாங்க, அவ்வளவுதான். அது வந்து நான் வந்து வீடியோல தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், வண்டியில உட்கார்ந்து நான் பார்க்கல.
திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல. முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல. 4 தட்டு தட்டினாங்க. அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குது ஒரு நாடகம் ஆடுறான். அடங்க மருன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர என்ன நான் வந்து
இந்த வீடியோவை நான் நிறைய முறை பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இன்றைக்கி தான் இது சோசியல் மீடியாவில் வைரலாக மாறிக்கிட்டு இருக்குதுங்க. ஏன்னா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் செஞ்ச தவறை இவர் உணர்ந்து கொள்ளவே இல்லை. ரெண்டாவது, தவறு என்று தெரிந்தும் கூட அதை ஆதரித்து கொண்டு இருக்கின்றாரு. ரெண்டாவது, அவங்க தொண்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வந்து இந்த இருசக்கர வாகன மோதலுக்கு பிறகு வன்முறையாக பேசிட்டு இருக்காங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வன்முறையை மீண்டும் தூண்டி விடுற மாதிரி 4 தட்டு தட்டினாங்க, முறைச்சதுக்காக தான் தட்டினாங்க, சாதி பார்த்து தட்டலை அப்படின்னு மீண்டும் மீண்டும் உசுப்பேத்தி விடுற மாதிரி இருக்கிறது. குறிப்பாக திருமாவளவனுக்கு எதிராக ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசாது. இன்னைக்கு பாலிமராக இருக்கலாம், புதிய தலைமுறையாக இருக்கலாம், இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் செய்தது தவறு என்று நேரடியாக பேசுகிறாங்க. ரெண்டாவது, திருமாவளவனுடைய கார் எப்படி வருது, அந்த இருசக்கர வாகனம் எப்படி வருது என்பதை பற்றி பட்டவர்த்தனமாக போட்டு காட்டுறாங்க. ஏதோ இந்த இருசக்கர வாகனம் மோதன விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு திருமாவளவன் அவர்களை சிறுமைப்படுத்துறாங்கன்னு கிடையாது. இந்த கரூர் சம்பவத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக பேசுறதா நினச்சிக்கிட்டு இந்த டிவிகே காரங்களும் சரி, இல்லை திமுக கூட்டணி இல்லாத கட்சிகளும் சரி, திருமாவளவன் அவருடைய இரட்டை நிலைப்பாடு இந்த ஸ்கூட்டர் மோதன விஷயத்தில் மட்டும் கிடையாது, அரசியல் நிலைப்பாட்டிலையும் அவர் இரட்டை நிலைப்பாடும் தான் இருக்கிறார். இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் செமையா தமிழக வெற்றி கழகங்காரங்க தான் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? பார்த்துட்டு வாங்க.
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார்.
Flashback.
ஒரு அறிவிப்பை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
காங்கிரசுடன் ஏன் கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சில கூமுட்டைகளை கேட்குறாங்க அப்படின்னு இப்போதைக்கு பேசுறார். காங்கிரஸ் மதசார்பற்ற தன்மையில் இருக்கிறதா, இந்திய அரசியல் சட்டத்தை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்களாம். ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பாரம்பரியமாக மதசார்பற்ற தன்மையை கையில் எடுத்திருக்கின்றாராம், சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராக இருக்கின்றாராம். ஆனால் பாஜக அரசியலமைப்பு சட்டத்தை எல்லாம் தூக்கி குப்பையில் போட்டு மனு சாஸ்திரத்தை கொண்டு வந்து விட வேண்டும் நினைக்கிறாங்க. அவங்க அஜெண்டாவை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம் யாரை ஆதரிக்கணும்? இங்கே திமுகவையும் மத்தியில் காங்கிரஸையும் ஆதரிக்கணும் அப்படின்னு இப்போ பேசுகிறாரு. ஆனால் கடந்த காலங்கள் அவர் என்ன பேசியிருக்காரு? ஈழப்படுகொலையாக இருக்கலாம், இல்லை தமிழ்நாட்டு உரிமைக்கு எதிராக காங்கிரஸ் இருந்ததாக இருக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸால் நிகழ்ந்தது என்பதை பற்றி திருமாவளவன் அவர்கள் உணர்ந்திருக்கின்றார். என் வாழ்நாளில் காங்கிரசுடன் கூட்டணியே இல்லைன்னார். காங்கிரசுடன் கூட்டணியே இல்லை என்று சொன்னவர் திருமாவளவனா இப்போ ஏன் காங்கிரசுடன் கூட்டணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சில கூமுட்டைகள் கேட்குது அப்படின்னு வந்து பேசுகிறாரு. அவர் திருமாவளவனா அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலைவாதியாக மாறிட்டாரு, அதிகாரத்தின் பக்கம் போயிட்டாரு. அவர் எம்பியா இருந்து இருந்து பழக்கப்பட்டு விட்டாரு. இன்னைக்கு எந்த கூட்டணியில் இருந்தா வெற்றி பெறுவோமோ அந்த கூட்டணியில் இருக்கிறாரு. ஆனால் கேட்டால் நமக்கு அதிகாரம் முக்கியம் அல்ல, ரெண்டாவது நமக்கு பிரதமர் பதவி தான் முக்கியம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு திரியிறாரு. ஆனால் இன்னைக்கு திமுகவை அப்பட்டமாக ஆதரிக்கின்றாரு. ஈழப்படுகொலைக்கு காரணமாக இருந்தவங்க, தமிழ்நாட்டு உரிமையை காவு கொடுப்பதற்கு காரணமாக இருந்தவங்க, இன்னைக்கு நீட்டாக இருக்கலாம், இல்லை ஜிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் விரோத கொள்கை என்று திருமாவளவன் அவர்கள் எதையெல்லாம் அடையாளப்படுத்துகின்றாரோ அத்தனையும் கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். ஆனால் அந்த காங்கிரஸை அப்பட்டமாக ஆதரிக்கின்ற நிலைக்கு வந்திருக்கிறாரு. ஸோ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் நிலைப்பாட்டிலும் இன்னைக்கு தர்மடி வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கருத்தியல் ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா தர்மடி வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. கொள்கை அடிப்படையிலும் ஒத்து வராத திராவிடத்துடன் சேர்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி இந்திய இறையாண்மையை காக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரசுடன் வந்து கைகோர்த்திருப்பதும் அதை ஆதரித்திருப்பதும் அவர் இன்னும் தமிழீழ நிலைப்பாட்டில் இருந்து அவர் விலகி இருக்கின்றார். மொத்தத்தில் தமிழ் முன்னோர்களை முன்னிறுத்துவார் என்று எதிர்பார்த்தோம். அவங்களெல்லாம் விட்டுட்டு பெரியாரை தூக்கி பிடிப்பதனால தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறார் என்ற கருத்தியலாலும் தர்மடி வாங்குறாருன்னு சொல்லிவிட்டு, அதாவது பச்சோந்தி பச்சோந்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் திருமாவளவன் மாதிரி யாராவது பச்சோந்தி இருக்க முடியுமா? நேரத்துக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த அரசியல் நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. திமுக மீது திருமாவளவன் வைக்காத குற்றச்சாட்டும் அல்ல, காங்கிரசுடன் கூட்டணி இல்லை என்று பகிரங்கமாக அறிவித்த முதல் தலைவர் இவரை தாண்டி வேற யாரும் இல்லை. ஆனால் இன்னைக்கு எல்லாவற்றையும் விட்டுட்டாரு. அதுலேயும் அவங்களுடைய விடுதலை சிறுத்தை தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி கற்க வேண்டும், வேலைக்கு போகணும், பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும், சாதி ஒழிக்கணும் அப்படின்லாம் விட்டு புட்டு இன்னைக்கு திமிரி எழு என்று தான் சொல்லியிருக்கின்றேன். அன்றி திருப்பி அடி என்று வன்முறையை நான் என்றைக்கும் ஆதரித்தது இல்லை அப்படின்னு சொல்றார். மொத்தத்தில் இன்னைக்கு விசிகவினரை பொறுத்த வரைக்கும் பகிங்கர மிரட்டலும் அதே மாதிரி வன்முறையாளர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குற்றப்பரம்பரையாக மாறுறதுக்கு அண்ணன் tholthirumavalavan அவர்களே காரணமாக இருக்கிறாரோ என்ற ஒரு சந்தேகத்தினால தான் இன்னைக்கு சமூக வலைதளம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா கருத்தியல் ரீதியாக விசிகவினரும் அண்ணன் tholthirumavalavan அவர்களும் தர்மடி வாங்குறாங்க அப்படின்னு பதிவிட்டிருக்கின்றார்கள். போகிற இடமெல்லாம் அடிதடி, திக்கு தெரியாத காட்டில் திருமாவளவன் என்று குங்குமம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி வெளியிட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா ஊடகமும் இன்னைக்கு திருமாவளவனுக்கு எதிராக மாறிக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் விசிக தொண்டர்கள் வந்து முதிர்ச்சியாக நடந்து கொள்ளாதது. பக்குவமாக நடந்து கொண்டார்கள் என்றால் தமிழக அரசியல் களத்தில் அண்ணன் tholthirumavalavan அவர்கள் எந்த உயரத்துக்கு போக வேண்டுமோ அந்த உயரத்துக்கு போவார். அதனால் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் உயரத்துக்கு போனோமா இல்லை உங்களுடன் வந்து தரையிலே இருக்கணுமா என்பதை அவங்க தான் முடிவு பண்ண வேண்டும். அதனால் வன்முறை எதற்கும் தீர்வாகாது என்று அண்ணன் சொல்கிறாரு. அதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்று விசிக தொண்டர்களை கேட்டு நாம் இன்னைக்கு திமுக ஆதரிக்கலை, காங்கிரஸ் ஆதரிக்கலை, விசிக தொண்டர்கள் நடந்து கொண்ட அந்த செயலை இப்படி கூட்டணி கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிக்க முடியாத அளவுக்கு தனிமைப்பட்டு இருக்கிறாருன்னா என்ன காரணம்? இல்லை தான் தோன்றித்தனமாக ஆடுகின்றார்களே என்று சீமான் நினைச்சாரோ என்னவோ தெரியல. இத்தனை நாளும் சப்போர்ட்டாக இருந்த அவரு கூட வந்து பார்த்தீங்கன்னா அட அதை பற்றி கருத்து சொன்னோம்னா குடும்ப சண்டையாக மாறிடும்பா, அட விட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கழண்டுக்கிறாருன்னா விசிகவினர் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. யோசிப்பார்களா? உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.